மக்கள் விழிப்புணர்வோடு இல்லைன்னா போகிற வரவெல்லாம் தலையில் மிளகா அரைச்சிட்டு போவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே போல் ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு பாருங்க. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் பழைய நகரத்தில் ஒரு கும்பல் வந்து சமூக வலைத்தளம் மற்றும் துண்டு பிரசுரங்கள் மூலமாக ஒரு விளம்பரத்தை கொடுத்துருக்குறாங்க. அது என்ன விளம்பரம்னு பார்த்தீங்கன்னா, வழுக்கை தலையில் முடி வளர வைக்கிற சிகிச்சை நாங்கள் கொடுக்குறோம். இதுக்கு ஆண்கள் பெண்கள் எந்த பேதமும் இல்லாமல் வயது வரம்பில்லாமல் யார் வேணாலும் இந்த சிகிச்சையை கலந்துக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தலையை நீங்கள் மொட்டை அடிச்சுட்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விளம்பரம் பார்த்த எல்லாரும் அந்த இடத்துல குவிஞ்சிட்டு இருக்கிறாங்க. விளம்பரத்தை பார்த்த ஆண்கள் பெண்கள் என 6000 பேர் அந்த மைதானத்தில் ஒன்று கூடியிருக்கிறாங்க பாருங்களேன். ஆண்கள் பெண்கள் என தனித்தனி கவுண்டர்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. சிகிச்சைக்காக வந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே மொட்டை அடிச்சுட்டு வரிசையில காத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட பதிவு கட்டணமா ரூபாய் 700 ரூபாய் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எண்ணெய் கட்டணமா ரூபாய் 600 ரூபாய் வசூலிக்கப்பட்டிருக்கு. சிகிச்சைக்காக வந்தவங்களுக்கு அவங்களுடைய தலையில ஒரு விதமான எண்ணெயை தடவி விட்டு இருக்கிறாங்க. இந்த எண்ணெயை 15 நாட்களுக்கு ஒரு முறை என 3 மாசம் நீங்க தடவிட்டே வந்தீங்கன்னா அடர்த்தியான முடி வளரும் அப்படின்ற உத்தரவாதமும் கொடுத்திருக்கிறாங்க. இதை நம்பி பணத்தை கட்டிய பொதுமக்கள் தலையை மொட்டடிச்சது மாத்திரம் இல்லாம அந்த எண்ணெயும் வாங்கி தடவிட்டு போயிருக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வசூலிச்சதுக்கு அப்புறம் அந்த குழுவினர் உடனே அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த குழு கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி உப்பலில் இதே போல விளம்பரம் பண்ணி பொதுமக்களிடம் பணத்தை வசூலிச்சுட்டு ஏமாத்திட்டு போனாங்க அப்படின்ற விவரம் அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு. இது சம்பந்தமா போலீஸிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. போலீசார் வந்து பார்க்கறதுக்குள்ள அந்த கும்பல் தலைமறைவாயிட்டாங்க. சதுரங்க வேட்டை சினிமா பாணியில பார்த்தீங்கன்னா நடந்த இந்த சம்பவம் ஹைதராபாத்தில் பெரும் பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன பரபரப்பை ஏற்படுத்தி என்ன பயன்க? எவ்வளவோ விழிப்புணர்வுகள் மக்களிடத்துல எவ்வளோ ஒரு ஜாக்கிரதையாக இருங்கின்ற பதிவை வந்து காவல்துறையினரும் அநேக சமூக வலைத்தளங்கள் மூலமாக நிறைய பேர் விழிப்புணர்வு கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு தான் வராங்க. ஆனாலும் பாருங்களேன், மக்கள் இதே போல வேலையிலே ஈடுபட்டிருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பாருங்களேன், இதே போல் நாங்கள் எண்ணெய் தரோம், சொட்ட தலையிலும் நாங்கள் முடி வளர வைக்கிறோம் அப்படின்ற ஒரு விளம்பரம் கொடுத்து போனாங்க. ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இதில் பார்வை போயிடுச்சுட்டு கண் பார்வையை இழந்துட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் கூட வந்துச்சு. எவ்வளோ விஷயங்களை மக்கள் கேட்டாலும் திருந்தலைன்னும் போது இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும்.